பல எதிர்பாராத நேர மாற்றங்களை வந்து விஜய் டிவி கொண்டு வந்திருக்கு. ஈவன் மகாநதி கூட வந்து 10:30க்கு வரப்போகுதா அப்படிங்கிற அளவுக்கு பல ட்விஸ்ட் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது இன்னைக்கான இந்த வீடியோல பார்த்தலாமா? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chinnathirai gallatta. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தேன், சிறகடிக்க ஆசை 1 hour வந்து டெலிகாஸ்ட் ஆகும்னு சொல்லி அது ஆக போகுது. அதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, 10 மணிக்கு லான்ச் ஆச்சு இல்லையா கண்ணா கண்டேனடி, அது பிரேக் ஃப்ரீ எபிசோடாக வந்து 2 நாள் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. Because அது போன வாரம் ஹெல்ப் பண்ணுச்சுங்கிறதுனால. இந்த வாரம் சந்தியாராகமும் பிரேக் ஃப்ரீ எபிசோட் 2 நாள் கொண்டு வரதுனால ஸோ போட்டியாக இருக்கட்டும் அப்படின்னா தான் கண்ணா கண்டேனடி டிஆர்பி ரேட்டிங் அதிகமாக வாங்குங்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ டைம் சேஞ்ச் ட்விஸ்ட் பார்த்தலாமா, 7 மணிக்கு அழகே அழகே சீரியல் வரும் அப்படின்னு சொல்லி வந்திருந்துச்சு இல்லையா, அதில் நேரம் மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஜனவரி 26ல இருந்து 7 மணிக்கு வந்து அழகே அழகே சீரியல் வரும்னு சொல்லியிருந்த பட்சத்தில் 7:30 மணிக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கு. 7 மணிக்கு எப்பயும் போல வந்து சிந்து பைரவி வந்து டெலிகாஸ்ட் ஆகுமா ஜனவரி 26லேருந்து. அப்போ என்னதான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய சின்ன மருமகள் அதை தூக்கி 9:30க்கு போட போகிறாங்க. Because அது வந்து டிஆர்பி ரேட்டிங் நல்லா வாங்கும் அண்ட் தொடர்ந்து அதுவும் ஸ்லாட் லீடராக வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து 3 ஸ்லாட்டை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி விஜய் டிவி வந்து இப்போ சின்ன மருமகளை வந்து 9:30க்கு ஷிஃப்ட் பண்ண போகிறதா நியூஸ் வந்திருக்கு. இது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆனது 7 மணிக்கு எப்பயும் போல சிந்து பைரவி, 7:30க்கு தான் அழகிய அழகு, 9:30க்கு தான் வந்து சின்ன மருமகள் வந்து வரும்னு வந்து நியூஸ் வந்திருக்கு. அண்ட் 10:30க்கு மகாநதி வரப்போகுது. ஆனால் மகாநதி ரிப்பீட் தான் வந்து 10:30க்கு போட போகிறாங்க. ஸோ அது எவ்வளோ ரேட்டிங் எடுத்துக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஜனவரி 26 இந்த சேஞ்ச் தான் இருக்குது. உங்களோட ஃபேவரட் சீரியல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.